ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி மாசி கடைசி வெள்ளிக்கிழமை. இன்னையோட மாசி முடியுது. நாளைக்கு பங்குனி ஒன்று பிறக்குது. ஸோ அதனால் நாங்கள் இங்கே எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, சேலம் பழைய பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அருள்மிகு கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். ரொம்ப வருஷம் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு வந்து. ஸோ அதனால் இங்கே வந்து சாமி கும்பிட்றதுக்காக எல்லோரும் வந்திருக்கோம். இது ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். நீங்களும் வேணால் ஒரு முறை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்முடைய கோட்டை மாரியம்மன் கோவிலுக்கு விசிட் பண்ணுங்கள். பாப்பா வெயிட் பண்ணுறாங்க. ஓகே, சாமி கும்பிட்டுட்டு உங்களை கூப்பிட்றேன். தரிசனத்துக்காக போயிட்டுருக்கோம். ரொம்ப வருஷம் ஆச்சுக்கு கோயிலுக்கு போயிட்டு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வெள்ளிக்கிழமைன்றனால மாரியம்மன் கோயிலுக்கு வரலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம விநாயகர் இருக்கார், விநாயகரை வழிபட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா விளக்கேற்றணும்னு நினைக்கிறவங்க நெய் விளக்கெலாம் இந்த இடத்துல நம்ம ஏற்றிக்கலாம். உள்ளுக்குள்ளே கருவறையில் ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் இருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பண்டிகை போட்டு கோலாகலமாக 15 நாள் பண்டிகையாக கொண்டாடுவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது மறக்காமல் நம்ம கோட்டை ஸ்ரீ மாரியம்மனை வழிபடுங்க. நீங்கள் வந்து சேலத்துக்கு வந்தீங்கன்னா கட்டாயமாக சேலத்தில் இருக்க பீப்புள் அடிக்கடி வருவீங்க. வெளியூரில் இருக்க மக்கள் வந்து கட்டாயமாக ஒரு முறை வந்து என்ன பண்ணிங்கன்னா ஸ்ரீ கோட்டை மாரியம்மனை வந்து வழிபட்டுட்டு போங்க. வேண்டிய காரியம் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களாலும் கருதப்படுது. நெய் விளக்கு சாமிக்கு ஏற்றுறாங்க. நெய் விளக்கு ஏற்றி நாங்கள் சாமி கும்பிட்றோம். அப்போ வந்து நெய் விளக்கு ஏற்றிட்டு இருக்காங்க. சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய பக்தர்கள்லாம் இருக்காங்க. ரித்து இந்த கோயிலுக்கு வந்து எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நாங்கள் வெளியூரில் இருந்தோம். இப்போ நான் சேலம் வந்தால் கூட அடிக்கடி வந்து அப்பா இங்கே தான் கூப்பிட்டு வருவாங்க. இங்கே உள்ள காலடி வச்சதுக்கப்புறம் எனக்கு கண் கலங்கிடுச்சு. அப்பாவோட ஞாபகம் வந்துச்சு. நம்ம சின்ன பொண்ணாக இருக்கும்போது இங்கே கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ வந்து கோயில் கும்பாபிஷேகம் ஆனதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். வரதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. உடல் ரீதியாக மன ரீதியான பிரச்சனைகள், சூழ்நிலை சரியில்லை. ஸோ அதனால் இப்போ தான் வரேன்.
நான் சின்ன வயசாக இருந்தபோது இருந்த அதே ஐயர் தான் எப்போவுமே இங்கே அம்மனுக்கு பூஜை பண்ணுறாங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது, கோலாகலமாக இருக்குது. ஹோல்டு பண்ண சொல்லிட்டு
நவுந்து நில்லுங்க போகிறவங்களுக்கு.
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கரும்பு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அம்மாவுக்கு காமாட்சி அம்மன் மாதிரி இருக்கு. அம்மன் வந்து வீட்டு இருக்கிறாங்க. கும்பாபிஷேகம் பண்ணி கோவில் நல்லா பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கோபுரம், கோட்டை மாரியம்மனோட எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக சீரசரமாக இருக்குது. உள்ளே வந்தோம்னா குட்டி கண்காட்சி பாருங்கள். ஒரு காலத்தில் இந்த குட்டி கண்காட்சியில் கிடைக்காத பொருட்களே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். பழைய பஸ் ஸ்டாண்டில் டவுன் பஸ் பஸ்ஸை விட்டு இறங்கிட்டு அப்படியே பேக் சைடாக வரலாம். அது பாருங்கள், அதான் அதனுடைய என்ட்ரன்ஸு. அதுலேருந்து வந்தோம்னாலும் நமக்கு வந்து கோயில் வந்து ரொம்ப பக்கமாக இருக்கும். அப்படி இல்லைனாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் கிட்டே இறங்கிட்டு இப்படியே கூட வந்தாலும் ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்கும். கோட்டை மாரியம்மனோட துலாபாரம் இது. நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ எடைக்கெடை நம்ம போடணும்னு வேண்டிக்கிட்டோம்னா அந்த வேண்டுதலை நம்ம நிறைவேற்றுறதுக்காக இங்கே வந்து வச்சுருக்காங்க. முன்னாடி அம்மா வந்து சிம்ம வாகினி அப்படின்றனால இந்த சிம்ம வாகனத்தை வச்சுருக்காங்க. இங்கே வந்து கொடிமரம் பக்கத்தில் தான் நம்ம உப்பு விளக்கெல்லாம் ஏற்றணும். ஏற்றிட்டு உள்ளே போய் இந்த மாதிரி நம்ம அம்மனை வழிபட்டுட்டு வர இடம். வெளியில் வந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு இந்த மாதிரி குட்டி கண்காட்சி இருக்குது. எல்லாம் சிறப்பாக நல்லா கட்டியிருக்காங்க. கோயில் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். கோயிலுக்கு உள்ளார இருந்து கோபுரம் இதுதான் கோட்டை மாரியம்மனோட கோபுரம் இது. இது உள்ளே நான் குட்டி கண்காட்சியிலேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கேன்.